வணக்கம் மக்களே. அந்த கரூரில் நடந்த நிகழ்ச்சி வந்து விஜய் கேள்வி கேள்விப்பட்டோன்னே அப்படியே போயிட்டார் சொல்கிறாங்க. இல்லை, போகல, அவர் வந்தார் ஹாஸ்பிட்டலுக்கு. பட் அங்கே நீங்கள் உள்ள நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் பின்னாடி நிறைய பேர் வருவாங்க, மக்கள் நிறைய பேர் வருவாங்க, பெரிய பிரச்சனை வரும் அப்படி சொல்லிட்டு அவங்கள காவல்துறையை அனுப்பிச்சி விட்டாங்க. சார் நீங்கள் போயிருங்க, நீங்கள் வந்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக ஜனங்க வந்துடும், எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதான் அவர் வந்துட்டார். பட் அவர் அவர் போயிருந்தாருன்னா பின்னாடி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் உள்ளே போயிருப்பாங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கும். என்ன சொல்கிறீங்க? லத்தி சார்ஜ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் நம்ம தமிழக அரசுக்கு தான் மேலும் கெட்ட பேர் வர வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும். அதனால் அவர் போயிட்டார். ஆனால் அதையே சில பேர் குறையாக சொல்கிறாங்க, மாதிரி விசாரிக்கல போயிட்டார் அப்படி இப்படின்ட்டு. அதுதான் இன்றைக்கி சொல்லியிருக்காரு பாருங்க பதில், சரிங்களா? அதனால் அவர் வந்து யாருக்கும் பாதகம் இல்லாமல் அவர் பண்ணியிருக்காரு. ஆனால் மக்கள் மேலே அதிக பற்று இருக்குது அவருக்கு. கண்டிப்பாக அவர் அவருக்கு மக்களுடைய சப்போர்ட் என்றைக்கும் உண்டு. Makkal ullam யூடியூப் சேனல் சார்பாக சி வேலு. நன்றி.